ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நான் சத்தியமங்கலம் அப்டேட் தாங்க இது. இந்த பொண்ணு பேர் வந்து மகான்னு நான் வச்சுருக்கேங்க. நாங்கள் எதுக்கு ஒவ்வொரு பப்பிகளுக்கும் பேர் வைக்கிறோன்னா, ஹாஸ்பிட்டலில் கன்ஃபியூஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறதுக்கும் நம்ம பில்லு போடுறதுக்கும் கண்டிப்பாக பேர் தேவைப்படுது. அதனால் அவளுக்கு பப்பின்னு பேர் வச்சோம். அந்த சிஸ்டரை நாங்கள் போய் பார்த்துட்டோம். சத்தியமங்கலத்தில் சிட்டிக்குள்ளே தான் இருந்தாங்க. அவங்க ஒர்க் பண்ணுறது இடத்துக்கே போனோம். எங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க ஃபோட்டோ வீடியோஸ்க்கு எதுக்கும் நான் வரல அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொடுத்துட்டு மருத்துவத்துக்கும் கொஞ்சம் பணம் கொடுத்து விட்டாங்க. பட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவனுக்கு நான் கிரியா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்துட்டேங்க. இவனை கொண்டு போய் செக் பண்ணதில் மேம் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. இவனுக்கு வந்து பின்னங்கால் ரெண்டுலேயுமே வந்து உணர்ச்சிங்கிறது சுத்தமாக கிடையாதுங்க. இடுப்புக்கு கீழே அவனுக்கு சிஸ்ஸர் வந்து அவனுக்கு உணர்ச்சி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தாங்க. சிஸ்ஸர் வச்சு அவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. பட் அவனுக்கு எந்த மூமெண்ட்டுமே இல்லைங்க. முன்னங்காலில் இருக்கிற ரெஸ்பான்ஸு பின்னங்கால்லே இல்லை, இடுப்புலேயே இல்லை. பட் இவன் ரீசெண்டாக அடிபட்டிருந்தானா நான் ரெக்கவர் பண்ணி கொடுத்துட்றேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அடிக்கடி பட்டிருந்தானா இவனை ரெக்கவர் பண்ண லேட் ஆகும். பட் ரெடி ஆயிடுவான். கொஞ்சம் சிரமந்தான், ஆனால் பார்த்துக்கணும், நல்லா பார்த்துக்கணும். இவனுக்கு ஃபுட் கேரிங்கும் கொடுக்கணும். ஒரு 5 டேஸ் வந்து இங்கே போர்டிங்கில் இருக்கட்டும். எக்ஸ்ரேயில் வந்து பெருசாக எதுவுமே வந்து எலும்பெல்லாம் அடிபட்டு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இவனுக்கு வந்து நரம்பில் தான் யாரோ அடிச்சிருக்காங்க. ஒன்றும் வண்டியில் அடிச்சிருக்கணும், இல்லைனா ஏதோ இரும்பில் அடிச்சிருக்காங்க. அதனால் இவனுக்கு வந்து நரம்பு வந்து செயலிழந்த மாதிரி இருக்குது. பட் என்னோடய ட்ரீட்மெண்ட்டில் வந்து நான் 5 நாள் பார்க்குறேன். அந்த 5 நாளில் வந்து இவன் ரெடி ஆகிட்டான்னா, ரீசெண்டாக அடிபட்டிருந்தா இவன் 5 நாளில் ரெடி ஆயிடுவான். இல்லை ரொம்ப நாளைக்கு முன்னாடி அடிபட்டு ஃபீடர் வந்து லேட்டாக பார்த்துருந்தாங்கன்னா இவன் நடக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட்டு நல்லா சாப்பாடு, நான் கொடுக்குற மெடிசனு, இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட மாத்திரைகள் இதெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும். பார்த்துக்க ஆள் இருக்காங்களான்னு கேட்டாங்க. அந்த சிஸ்டர் நேற்றுலேருந்தே நான் ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் பிரச்சனை இல்லைங்க, அவங்க நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் தான் இவனுக்கு செலவு அதிகமாகும் அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு அந்த சிஸ்டருக்கு. அவங்களால அவ்வளோ முடியாது, நீங்கள் எப்படியாவது சேனலில் ஹெல்ப்பு கேட்டாவது இவனை பார்த்து எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க சிஸ்டர், என்னால் முடிஞ்ச நான் ஹெல்ப் பண்ணிட்டேன். பட் நீ இது வந்து பெரிய செலவு வர்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னாங்க. இவனுக்கு ட்ரிப்ஸு போட்டாங்க, 5 ஊசி போட்டிருக்காங்க. 5 ஊசி போட்டாங்க இவனுக்கு, நரம்பு சம்மந்தப்பட்ட ஊசி சத்துக்கெல்லாம். இவனோட அப்டேட் நான் தொடர்ந்து தர்றேன். இவனுக்கு முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். Thank you all.